என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் கண்கலங்க வேண்டிய அவசியமில்லை. நீ ஏன் வீணாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு புரிய வைப்பதற்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு என் செல்லமே. நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. உன்னுடைய மனம் ஒரு குழந்தை என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்துபவர்கள் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் குழிக்குள் விழுந்து கொண்டிருக்கின்றனர். அது அவர்களுக்கான கர்ம வினைகள். கர்ம பலன்களை அவர்கள் அனுபவித்து தானே ஆக வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. இதை நன்றாக உணர்ந்தவள் நீ. அப்படி இருக்க ஏன் நடந்ததையும் விட்டு சென்றவர்கள் பற்றியும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு துணையாக எம்பெருமான் ஏழுமலையானே இருக்கும்போது உனக்கென்ன கவலை? வாழ்க்கையான படிக்கட்டுகளுக்கு நீ அவர்களுக்கு ஏணியாக இருக்க ஆசைப்பட்டாய். ஆனால் அவர்களோ உன்னை எட்டி உதைத்துவிட்டு சென்று விட்டனர். அதற்காக நீ ஏன் கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? பெருமாளே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குங்கள், என்னவரை என்னிடம் வந்து சேர்த்து வையுங்கள் என நீ வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் எனக்கு புரியும். கவலைப்படாதே என் செல்லமே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். உன்னுடைய கஷ்டங்களும் இன்னல்களும் கூடிய விரைவில் உன்னை விட்டு நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கத்தான் நான் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் குறைத்து உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் கூடிய விரைவில் அமைத்து தரப்போகின்றேன். நீ நேசித்த உறவுடன் நீ கூடிய விரைவில் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை தொடங்கப் போகின்றாய். நீ சந்தோஷப்படும் அந்த தருணத்தை உன் அப்பா நான் பார்த்து சந்தோஷப்படப் போகின்றேன். இன்னும் சில மணி நேரத்தில் உன்னவர், உன் மனதிற்கு பிடித்தவர் உன்னிடம் வந்து பேசுவார். அல்லது அந்த ஒரு நிகழ்வு நடப்பதற்கான அறிகுறியாக ஏதாவது ஒரு அறிகுறி உன் வாழ்வில் தென்படும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. உனக்கான நிம்மதி, உன் மனம் தேடும் நிம்மதி நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே என் கண்மணி. யாருக்காகவும் யாருடைய வார்த்தைக்காகவும் நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னவரை நீ ஏன் பிரிந்தாய் என்பது உனக்கு உன் மனதிற்கு தெரியும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அவரவருடைய மனநிலை இன்றை போல் நாளையும் இருக்காது. நாளை போல் மற்றொரு நாள் நிச்சயமாக இருப்பதில்லை. மனிதனுடைய மனநிலை சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கொண்டேதான் இருக்கும். எனவே உன்னவர் உன்னுடைய மனம் புரிந்து அவருடைய மனம் திருந்தி நிச்சயமாக உன்னை வந்து சேர்வார்.
அந்த நல்ல நாள் இன்னும் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. இன்னும் சில மணி நேரமே அதற்கு உள்ளது. நம்பிக்கையோடும் பக்தியுடன் பொறுமையோடு காத்திரு. வாழ்க்கையில் நடக்கப் போகும் சந்தோஷங்களை பொறுமையாக ரசித்து அனுபவிக்கப் போகின்றாய். குழந்தையே, மனதிற்குள் ஆயிரம் வருத்தங்கள் வைத்துக் கொண்டும் வெளியில் புன்னகையோடு நீ நடித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் இருப்பதை நான் முற்றிலும் அறிவேன். உண்மையான உறவு எப்போதும் உன்னை விட்டு பிரிந்து விடாது. சில காலம் கஷ்டமான நேரம். அந்த கஷ்ட காலத்தை நீ கடந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்வசமாகும். உன்னவர் உன்னை வந்து சேரும்போது அனைத்து மனக்கசப்புகளையும் விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இனிவரும் காலங்களில் சந்தோஷமாக வாழுங்கள். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் இருவருக்கு எப்பொழுதும் உண்டு. இனி உன் வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளாகவும் இருக்கிறது என்று கூறாதே. வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவை அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவமடைவதற்கே என்று கருது. சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன. உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உன் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அப்பா நான் இருப்பேன். சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம். உன்னை விட்டு விலகிய நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. இப்பொழுது நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில் என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ. எப்பொழுதும் அதை மறக்காதே என் குழந்தையே. உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டே இரு. நீ எதற்காகவும் பயப்படத் தேவையில்லை, கலங்கத் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது என்னுடைய பொறுப்பு.
நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாகவே நடந்து கொண்டிருக்கின்றனவே என்று வருந்தாதே. இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். சந்தோஷம் என்கின்ற வார்த்தைக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று நினைக்காதே. அப்படி இல்லை குழந்தையே. சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரப்போகிறது. உனக்கான இன்பத்தை நான் அள்ளித் தருவேன். அப்பொழுது என் அப்பா சொன்னதை செய்துவிட்டார் என்று பெருமைப்படப் போகிறாய். நீ நன்றி சொல்லப் போகும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷம்தான். அதற்காகத்தான் உன்னுடைய தந்தை உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீர்வும் செய்யவில்லை. பழி பாவங்களுக்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தந்தை மாற்றித்தரப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. தைரியமாக இரு. அனைத்தும் நல்ல.